أقدم بسم الله جل وقسم وحمدل حمدا بالدوام مؤسما أسلم تسليما كثيرا قياسما أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوء. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. எல்லாம் வல்ல அல்லாஹ் அல் குர்ஆன் ஷெரீஃபிலே சூரத்து நூஹ் எனும் ஒரு அத்தியாயத்தை இறக்கியுள்ளார். அந்த அந்நூஹ் எனும் அத்தியாயம் உள்ளடக்கிய செய்தி மிக குறைவாக 2 பக்கத்தில் தான் இருக்கின்றன. ஆனால் சூரத்து ஹூது எனப்படுகிற அத்தியாயம் வேறு வேறு அத்தியாயங்களில் நூஹ் நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை விரிவாக கூறுகிறார். அந்த வரலாற்றின் சுருக்கம் என்னவென்றால், இறை தூதர்கள் எடுத்து சொன்ன தத்துவம் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்கு நாதி உள்ளவன் யாரும் இல்லை என்பதுதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் எல்லா தூதர்களும் எடுத்து சொன்னார்கள். அந்த கருத்துக்கு முழு வடிவம் கொடுத்தவர்கள், அதை செம்மைப்படுத்தியவர்கள் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கு முத்திரையாக விளக்கம் கொடுத்தார்கள். அந்த இறை தூதர்கள் வரிசையிலே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஓரிரை கொள்கை மட்டும்தான் இருந்தது. சிலை வணக்கம் என்பதே சரித்திரத்தில் இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் மக்களுக்கு அவர்கள் கற்றுக் கொடுக்க வேண்டிய முக்கிய செய்தி என்னவென்றால், உண்ணுவதற்கான உணவு, அதை எப்படி பயிரிட வேண்டும், அந்த உணவை எப்படி உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற செய்திகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் மனித இனத்துக்கு கற்றுக் கொடுத்தார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தொழிலே வேளாண்மை, விவசாயம்தான் அவர்களுக்கு தொழில். குர்ஆன் கூறக்கூடிய 25 நபிமார்களுக்கும் 25 தொழில் இருந்தன. அதில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய முதல் தொழில் பயிர் தொழில், விவசாய தொழில். அதன் மூலமாக விவசாயத்தை பெருக்கி எப்படி உணவுக்கு தேவையான தானியங்களை அமைக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார்கள். இயல்பாகவே எல்லோரும் அல்லாஹுவைத்தான் வணங்கினார்கள். கற்சிலைகள் கடவுளாக ஆக்கப்படவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்தார். அவர்களுடைய தொழில் என்னவென்றால் நெசவு தொழில். அத்துடன் தையல்காரராக பணியாற்றினார். எனவே நெசவு தொழிலுக்கு நூல் இழை தேவை, தையல்காரருக்கு தைத்தல் தேவை. இந்த தொழில் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் சிறந்து விளங்கினார்கள். எனவே உண்ணுகின்ற உணவு, உடுத்துகின்ற உடை, மனிதனுக்கு தேவையான இரண்டு அடிப்படை தொழில்களையும் இரண்டு நபிமார்கள் செய்து வந்தார்கள். அதற்கு பிறகு நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலம் தொடங்குவதற்கு முன்னால் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த மக்கள் எல்லாம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சொல்படியே நாட்கள் நகர்ந்தன, வழிபாட்டில் நகர்ந்தன, இபாதத்தில் நகர்ந்தன. ஒரு நாள் அல்லாஹு தஆலாவுடைய நாட்டம் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் திடீரென்று வானுக்கு உயர்த்தப்பட்டார்கள். அவர்கள் இயல்பாக இந்த மண்ணுலகத்தில் மரணிக்கவில்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாமை போல் வானுக்கு உயர்த்தப்பட்டார். அவர்களை காணாத போது அந்த கௌமகள், அந்த சமுதாய மக்கள் மிக கவலைப்பட்டார்கள், மிகுந்த நேசம் வைத்தார்கள். தன்னுடைய நபியின் மீது மற்றற்ற பாசமும் நேசமும் வைத்தவர்கள் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள். அவர்களை காணாத போது கண்கலங்கினார்கள், கவலைப்பட்டார்கள். அவர்களெல்லாம் இத்ரீஸ் நபியை காணவில்லையே, அவர்களை பார்க்க வேண்டும், அந்த முகத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் மக்கள் மனங்களில் எழுந்தது. அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா உடைய நாட்டம் தானே நடக்கும். இப்லீஸ் ஒரு மாறுவேஷம் உண்டு அந்த மக்களுக்கு நல்லதை செய்வதை போல் ஒரு வேடமிட்டு வந்தான். அந்த மக்களில் எடுத்து சொன்னார், இத்ரீஸ் நபியை காணவில்லை என்று நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவருடைய ஓவியத்தை உருவத்தை நான் வரைந்து தருகிறேன், அதை நீங்கள் பார்த்து கொண்டே இருந்தால் உங்கள் கவலை போகும். சாதாரணமாக மறைந்தவர்களை அவர்களை பார்த்து கொண்டு இருந்தால் மனக்கவலை போகும் என்று ஒரு சைக்காலஜி. இவன் என்ன செய்தான்? நான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய உருவத்தை ஓவியத்தை வரைந்து தருகிறேன், நீங்கள் பார்த்து கொண்டு இருங்கள் என்றுதான் சொன்னான். தொடக்கத்தில் அவன் வணங்க சொல்லவில்லை. அந்த உருவம், அந்த சிற்பம் செதுக்கப்பட்டு அவர்கள் கண்ணுக்கு முன்னால் இருந்தது. இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சீடர்கள் 5 பேர் இருந்தார்கள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் வாழ்ந்தவர்கள். அவருடைய பெயரையும் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறார், வத்து யகுல்சி யஊக்கு நஸ்ரத். அதாவது வத்தி யஊசி யஊக்கு நஸ்ர் எனப்படுகிற இந்த ஃபுவாத் ஆகிய 5 பேர்களும் அன்றைக்கு இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் வாழ்ந்த மகான்களாக மதிக்கப்பட்டு வந்தார். எனவே இப்லீஸ் என்ன செய்தான்? இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அவருடைய உருவத்தை தான் வைத்தான். அதற்கு பிறகு அவருடைய சீடர்களாக வாழ்ந்த இந்த 5 நேசர்கள், இறை நேசர்கள், நல்லடியார்கள், இந்த நல்லடியாருடைய உருவத்தையும் செய்து கொடுத்தார். ஒரு தலைமுறை மாறியது. ஒரு தலைமுறை வரையிலும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அதாவது அந்த மக்கள் ஒரு மரியாதைக்காக, ஒரு மன அமைதிக்காகத்தான் இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த வடிவத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். வத்தி யஊக்கு நஸ்ர் எனப்படுகிற சிலைகளையும் அப்படித்தான் பார்த்தார்கள். ஒரு ஜெனரேஷன் கடந்த பிறகு அடுத்த தலைமுறை வந்தவுடன் இவருடைய படங்கள் எதற்காக இருக்கின்றன, இவர்கள் யார், எந்த தகவலும் தெரியாது. ஷைத்தான் அதற்கு பிறகுதான் தன்னுடைய வேலையை ஆரம்பித்தான். இவர்கள் உங்கள் முன்னோர்கள் வணங்கி வந்த கடவுள்கள், நீங்களும் வணங்குங்கள். உதாரணமாக ஒன்றை எடுத்துக்கொள்ள போனால் புத்த மதம் என்று இருக்கிறதே, அந்த புத்த மதத்தை எடுத்துரைத்த கபிலவஸ்துவை சார்ந்த கௌதம புத்தர், அவர் இறைவனை மறுத்தவர். ஒரு காலத்தில் நாத்திகமாக இருந்தவர். அவர் அகிம்சையை போதித்தார். உயிரினங்களை கொல்லக்கூடாது என்றுதான் பௌத்தம் கூறியது. ஆனால் காலப்போக்கில் புத்தரையே கௌதம புத்தராக்கி அவர்களை கடவுளாக்கி விட்டார். தொடக்கத்தில் புத்தருடைய கொள்கை வேறு, காலப்போக்கில் அவர் கடவுளாக்கப்பட்டார். அதை போல இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், சிலைகளாக இருப்பவர்கள், சிற்பங்களாக ஓவியங்களாக இருப்பவர்கள் இயக்கங்களால் போற்றப்படுகிறார்கள். ஆண்டுதோறும் அவர்களுக்கு மலர் வளையம் வைக்கப்படுகிறது அல்லது மலர் மாலை சூடப்படுகிறது. எனவே காலப்போக்கில் இவர்களெல்லாம் கடவுளாக்கப்படுவார்களோ என்ற சிந்தனை இருக்கிறது. இறைவனை மறுத்து நாத்திகம் பேசியவர் ஈரோட்டு பெரியார். அவருடைய உருவத்தையும் அந்த மலர் வளையத்தையும் அந்த மலர் மாலையும் பார்த்தால் அடுத்த ஒரு தலைமுறை போகும்போது அவர் முற்காலத்தில் கடவுளாக இருந்தார்களோ என்று கருதப்படலாம். அதே போல இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த 5 நல்லடியார்கள், குர்ஆனில் அல்லாஹ் பெயர் சொல்லி காட்டுகிறானே, வத்தி யகூசி யஊக் நஸ்ர் எனப்படுகிற இவரெல்லாம் அவர்கள் தொடக்க காலத்தில் கடவுளாக்கப்படாமல் ஒரு தலைமுறை கடந்து அடுத்த தலைமுறைக்கு அவர்கள் கடவுளாக்கப்பட்டார். ஒன்றை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனில் ஒரு வசனம், நீங்கள் வணங்குகின்ற சிலைகள் எல்லாம் நமது நல்லடியார்களவே தவறு இல்லை, நமது நல்லடியார்களாகவே தவறு இல்லை. இது நமக்கொன்று தெளிவாக தெரிகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் கிறிஸ்தவ சமுதாயத்து மக்களால் வணங்கப்படுகிறார்கள். அது யார்? இறை தூதர். அது பிற்காலத்தில் கடவுளாக்கப்பட்டார். இந்த ஆயத்தினுடைய வெளிச்சத்தில் சிலர் சொல்கிறார்கள், அவதார புருஷர்களாக கருதப்பட்டவர்களெல்லாம் இறை தூதர்களாக அல்லது இறை நேசர்களாக வாழ்ந்தவர்கள். அதில் ஒரு ஆராய்ச்சி கூறுகிற செய்தி என்னவென்றால், சிவன் என்று சொல்லப்படுகிறது ஆதம் அலைஹிஸ்ஸலாமத்தான் இருக்கும். ஏனென்றால் சிவனுடைய பாதம் என்று இலங்கையிலே கருதப்படுவது ஆதம் மலை என்று முஸ்லிம்களால் அறிவிக்கப்படுகிறது. எனவே இதே போல் பிரம்மன் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்றெல்லாம் வரலாற்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன.
அதற்கு விளக்கம் சொல்லுவார்கள். சிவன் என்பது சீவனாகி, சீவன் என்பது ஜீவனாகி, ஜீவன் என்பது ஹை. அல்லாஹ்வுடைய பேரில் ஹையுல் கையூம், ஹயாத் உள்ளவன், ஜீவன் உள்ளவன் என்று அதுக்கு ஆராய்ச்சி, இலக்கிய ஆராய்ச்சி எடுத்துரைக்கிறது. ஆக இப்படி அந்த குர்ஆன் வசனம், நீங்கள் வணங்கக்கூடியவர்களெல்லாம் நமது அடியார்களாகவே தவிர இல்லை. அப்ப எல்லாமே அடியார்கள். ஒரு காலத்தில் இறை தூதர்களாகவோ இறை நேசர்களாகவோ வாழ்ந்தவர்களைத்தான் காலப்போக்கில் அடுத்த தலைமுறை வந்தவுடன் நீங்கள் கடவுளாக கருதி வழிபடுகிறீர்கள். அந்த அடிப்படையில் தொடக்க காலத்தில் இந்த 5 சிலைகள் குர்ஆன் கூறுகிற சூரத்து நூலிலே வருகிற வத்தி இந்த எனப்படுகிற நஸ்ர், இந்த ஐந்தும் தான். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 3 கடவுள்கள் வணங்கப்பட்டார்கள். அதாவது மும்மூர்த்திகள் எனப்படுவதைப் போல குர்ஆன் அந்த பெயரையும் சொல்லி காட்டுறது. லாத்து, உஸ்ஸா, மனாத்த சாலிசத்தில் உக்ரா. லாத்து என்ற பெயரிலே, உஸ்ஸா என்ற பெயரிலே, மனாத் என்ற பெயரிலே 3 பேர் கடவுளாக வணங்கப்பட்டார். இதுதான் குர்ஆன் கூறுகிற சிலைகளின் பெயர்கள். அதாவது முன்னோர்களால் கடவுளாக்கப்பட்டது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் 5, எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு சற்றும் 3. இப்படி கற்சிலை உலக வழக்கத்தில் அமைந்தது. இந்த கற்சிலை வழிபாட்டை முதன் முதலாக கண்டித்தவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். அதற்கு முன்னர் அதற்கான தேவை ஏற்படவில்லை. இவர்கள் கண்டித்து பிரச்சாரம் செய்தார்கள். ஒரு நாள் 2 நாள் அல்ல, 950 வருஷம் பிரச்சாரம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறும் 23 ஆண்டு கால பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தினால் எவ்வளவு பெரிய வெற்றி அவர்களுக்கு கிடைத்தது. இஸ்லாமிய அந்த சுடர் எங்கெங்கும் பரவியது. பாலைகளில், காடுகளில், பனிபடர்ந்த நாடுகளில், சோலைகளில், தீவுகளில் சொல்நாட்டும் நாயகமே என்பதை போல எல்லா இடங்களிலும் அந்த இஸ்லாமிய வெளிச்சம் பரவியது. அரபிக்கடல் ஓரத்திலே பிறந்த இஸ்லாம் அட்லாண்டிக் கடல் ஓரத்திலே, பசிபிக் கடல் பக்கத்திலே எங்கும் பரவியது. இதற்கு அல்லாஹ் தன் ரசூலுக்கு கொடுத்த கால அவகாசம் வெறும் 23 வருட காலம்தான். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் 950 வருஷ பிரச்சாரத்தில் ஈமான் கொண்டவர்கள் வெறும் 80 பேர் தான். அந்த 80 பேர்களுக்கு வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை. விரக்தி அடைந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், மன சங்கடப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாம், யா அல்லாஹ், என் சமுதாய மக்களை பார்த்து இரவும் பகலும் நான் ஏகையரை வணக்கத்துக்கு கூப்பிடுகிறேன், அவர்கள் என்னை மறுக்கிறார்கள் என்றவுடன் அல்லாஹ் ஆறுதலாக சொன்னார், நூஹை கவலைப்படாதீர்கள், உங்களை எதிர்ப்பவர்களையும் ஏகையரை தத்துவத்தை எதிர்ப்பவர்களை அழித்து விடுவோம். முதல் கட்ட அழிவு நடவடிக்கை ஆரம்பமானது. முதல் கட்டம் அழிக்கப்பட்ட சமுதாயம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம். குர்ஆன்ல சூரத்து யாசீன்ல அலம் யரவு கம் அஹ்லக்னா கப்லஹும் குரூனி அன்னஹும் இலைஹிம் லா யர்ஜிஊன் என்ற ஆயத்தினுடைய விளக்கத்தில் நபியை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இவர்களுக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ சமுதாய மக்களை நாம் அழித்திருக்கிறோம். அழிந்தவர்கள் திரும்பி இந்த உலகத்தில் எந்த காலத்திலும் எந்த பிறவி என்ற பெயரிலும் எந்த ஜென்மம் என்ற பெயரிலும் வரப்போவதில்லை என்பது அவர்கள் சிந்திக்க வேண்டாமா என்று அல்லாஹ் கூறுகிறார். அந்த ஆயத்தின் வெளிச்சத்தில் 12 கூட்டத்தார்களை நாம் பார்க்கலாம். அதில் முதல் கூட்டம் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டம். அல்லாஹ் சொன்னான், நூஹை நீங்கள் ஒரு கப்பலை செய்யுங்கள், ஈமான் கொண்டவர்கள் கப்பலில் ஏறி தப்பித்துக் கொள்ளலாம், மற்றவர்களை வெள்ளத்தில் அழித்து விடுவோம். மிகப்பெரிய ஃபிளட், ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வெள்ளப்பிரளயம் ஏற்பட்டது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பலை செய்யும் போது மற்றவர்கள் வந்து கேட்டார்கள், எதற்காக என்ன செய்கிறீர்கள்? நான் கப்பல் செய்கிறேன். எதற்காக? ஈமான் கொண்டவர்கள் இந்த கப்பலில் ஏறி தப்பிக்கலாம், மற்றவர்கள் வெள்ளத்தில் அழிந்து சாவார்கள். அப்போது கேலி செய்தார்கள். நாட்டிலே மழை இல்லை, தண்ணீர் இல்லை, வறட்சியாக இருக்கிறது, இந்த நேரத்தில கப்பல் செய்கிறீர்களா? கப்பல் செய்து கரையில் ஓடுகிற கப்பலா? கடலில் தானே கப்பல் ஓடும், நீங்கள் செய்கிற கப்பல் கரையில் ஓடும் கப்பலா என்று கிண்டல் செய்தார்கள். கிண்டலும் கேலியும் செய்தது மட்டுமல்ல, அவர்கள் செய்த அந்த பிரமாண்டமான கப்பலிலே சிறுவர்களை விட்டு மலங்கழிக்க வைத்தார்கள். அல்லாஹு தாலா ஒரு நடவடிக்கை எடுத்தார். என்னவென்றால், யாரெல்லாம் கப்பலில் மலங்கழித்தாரோ அவர்களுக்கு ஒரு விதமான நோயை ஏற்படுத்தினார், அரிப்பு நோய். அரிப்பு நோய் ஏற்பட்டவுடன் அந்த காலத்தில் வாழ்ந்த மருத்துவர்களை எல்லாம் அணுகி என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டவுடன் அதற்கு அவரவர் கழித்த மலத்தை தண்ணீர் விட்டு அலசி உடலில் பூசினால் அந்த அரிப்பு நீங்கிவிடும் என்று சொல்லி, அதற்கும் அல்லாஹ் தான். ஏனென்றால் எல்லா நோய்களையும் எல்லா விதத்திலே குணப்படுத்துவன் அவன், ஏற்படுத்துவன் அவனேதான், குணப்படுத்துவன் அவனேதான். அப்படி அந்த கப்பலை அவர்களே சுத்தப்படுத்தி விட்ட ஒரு தந்திரத்தை அல்லாஹ் மேற்கொண்டார். கடைசியில் நாள் நிர்ணயிக்கப்பட்டது. வஃபார தன்னூர் நபியே அல்லாஹ் கூறுகிறான், நூஹ் நபியை பார்த்து அடுப்பிலே நெருப்பு பொங்கும் போது வெள்ளப்பிரளயம் வரும். அப்படி ஒரு நாள் வெள்ளப்பிரளயத்துக்கு அடையாளம் காட்டப்பட்டது. வானம் கொட்டியது. சாதாரணமாக மழை பொழியும் போது இத்தனை சென்டிமீட்டர் என்ற அகலம் வானிலை அறிக்கையை கேட்டிருப்ப இத்தனை சென்டிமீட்டர் வரையிலும் மழை பொழியலாம். இது சென்டிமீட்டர் கணக்கல்ல, ஒரு மிகப்பெரிய டேம், அணைக்கட்டு. அணைக்கட்டு உடைந்து வெள்ளம் எப்படி பெருக்கெடுத்து ஓடுமோ அதே போல் வானத்தின் அணைக்கட்டு வானமே உடைந்து கொட்டோ கொட்டென்று மழை கொட்டியது. மழை கொட்டியது மட்டுமல்ல, பூமியில் உள்ள எல்லா ஊற்றுக்கண்களும் வெடித்தன. தண்ணீர் வானிலிருந்து மழை, பூமியிலிருந்து ஊற்றுக்கள் வெடித்து மிகப்பெரிய வெள்ளப்பிரளயம். அந்த வெள்ளப்பிரளயம் முதலில் கரண்டை அளவு இருந்தது, முட்டளவு இடுப்பளவு என்று உயர்ந்து கொண்டே போனது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் மகனை பார்த்து சொன்னார்கள், மகனே, யா பனி இர்கப் மஅனா, யா புனையர்க மஅனா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிக்கா, யா புனை, என் அருமை மகனை, இர்கப் மஅனா, எங்களோடு சேர்ந்து ஈமான் கொண்டு நீ கப்பலில் ஏறிக்கொள், தப்பித்துக் கொள்ளலாம். நான் மாட்டேன், நீங்கள் சொல்லக்கூடிய இறைவனை வணங்க மாட்டேன். சஆவி இலா ஜபல், நான் ஒரு மலை மேல் ஏறி தப்பித்துக் கொள்வேன் என்றார். நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்தது. கரண்டை அளவு, முட்டளவு, இடுப்பளவு, கழுத்தளவு நீர்மட்டம் உயர்ந்து கொண்டே இருந்தது. மரங்களில் ஏறியவர்கள், மலைகளில் ஏறியவர்கள் எல்லோரும் அழிந்து போகிற அளவுக்கு வெள்ளப்பிரளயம் பெரிதாக மாறியது. கடைசியில் என் அருமை மகனே என்று அழைத்தார் நூஹ் அலைஹிஸ்ஸலாம். மகன் மறுத்தான், வெள்ளத்தால் இழுத்து செல்லப்பட்டான். கடைசி 80 பேர் மட்டும் ஈமான் கொண்டார்கள், அவர்கள் தப்பித்துக் கொண்டார்கள். அந்த கப்பல் அல்லாஹுடைய நாட்டப்படி பல நாள் சஞ்சரிப்புக்கு பிறகு ஒரு மலையில் ஒதுங்கியது. அந்த மலைக்குத்தான் ஜூதி மலை என்று அரபி இலக்கிய வரலாறு கூறுது. இந்தியாவுடைய உலக வரைபடத்திலே அந்த மலைக்கு தி மவுண்ட் அரேரட், மவுண்ட் என்பது மலை என்பதற்கு ஆங்கிலத்தில் சொல்லப்படுகிற வாசகம், துருக்கி மாவட்டத்திலே, துருக்கி நாட்டிலே போடான் என்ற மாவட்டத்திலே உள்ள தி மவுண்ட் அரேரட், அராரத்து மலைதான் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் ஒதுங்கிய மலை. அதை பிற்காலத்தில் தொல்பொருள் ஆராய்ச்சி துறையினர் கண்டுபிடித்தார்கள். எப்படி என்றால், அமெரிக்காவுடைய தொல்பொருள் ஆய்வுத்துறை ஆகாய வழியிலே ஒரு நாள் ஆய்வு செய்த போது அங்கே ஒரு நிகழ்ச்சி, பனிப்படலம், போடான் மாவட்டத்தில் பனிப்படலம், பனியினால் மலைகள் மூடப்பட்டன. அதிலே வெள்ளை வெளேரென்ற பனிப்படலத்தில் கண்ணங்கரையில் என்று ஒன்று தெரிந்தது. அது என்ன என்று ஆய்வு அமெரிக்காவுடைய தொல்பொருள் ஆய்வுத்துறை அந்த பனி பாலங்களை உடைத்து பார்த்தால் அங்கே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் முழுமையாக கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட வருடத்தை கூட வரலாற்றில் பதிவு செய்தது. எனவே அமெரிக்காவுடைய தொல்பொருள் ஆய்வுத்துறை 10,000 ஆண்டுகளுக்கு முன் நடந்த அந்த வெள்ளப்பிரளயத்தில் நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் ஒதுங்கி பனிப்படல மூடியதை கண்டுபிடித்து விட்டார்கள் என்று வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். இப்படி அருள்மறை குர்ஆன் 1400 ஆண்டுகளுக்கு முன்னே கூறியதே இந்த 21வது நூற்றாண்டில் ஆராய்ச்சி மூலமாக வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய ஈமான் கொண்டவர்கள் தப்பினார்கள், ஈமான் கொள்ள மறுத்தவர்கள் வெள்ளத்திலே அழிந்தார்கள். அந்த மரக்கலம் பாதுகாப்பாக ஒதுங்கப்பட்டு பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டது. அருமையான பெருமக்களே, இதிலிருந்து நமக்கு பெறுகிற பாடம் என்ன? அதான் அல்லாஹுவை மறுத்த சமுதாயம் என்றைக்கும் வாழ்ந்ததில்லை. அல்லாஹ் உரிய நடவடிக்கை எடுத்தால் உடனே அழித்து விடுவான். இந்த உம்மத்தினரை ஏன் அழிக்கவில்லை என்றால், புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார், யா அல்லாஹ், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முதல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரையிலும் கடந்த கால உம்மத்துகளை வானத்திலிருந்து மழை, வானத்து விபத்து, பூமி விபத்து என்றெல்லாம் அழித்தாயே, அதே போல் என்னுடைய உம்மத்தை அழித்து விடாதே என்று ஒரு கோரிக்கை வைத்தார். அப்போது அல்லாஹ் சொன்னான், உங்கள் கோரிக்கை ஏற்றுக்கொள்ளும். வானத்திலிருந்து விபத்து, பூமியிலிருந்து விபத்து அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏற்படலாம். பூகம்பம், நிலநடுக்கம் நாம் பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். அது ஆங்காங்கே நடக்குமே தவிர ஒட்டுமொத்த அழிவு இந்த உம்மத்திற்கு கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலுடைய துவா. ஆனால் ஒன்றை கேட்டார்கள், மூன்று துவாவிலே, வானத்திலிருந்து விபத்தில்லை, பூமியிலிருந்து விபத்தில்லை, ஆனால் யா அல்லாஹ் அந்த உம்மத்துகளை கோஷ்டிகளாக பிரித்து மோதவிடாதே என்றவுடன் அல்லாஹ்வுடைய பதில் அது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டு அந்த இது மட்டுங்கள். உம்மத்துகள் பல கூட்டங்களாக பிரிந்து ஒன்றாக இருக்க வேண்டிய இந்த சமுதாயம் இரண்டாக பிளவுபட்டு கோஷ்டிகளாக, குழுக்களாக, குரூப்புகளாக மோதிக்கொண்டு மாய்வது அதை தவிர்க்க முடியாது. அல்லாஹ் அதை ஏற்கனவே விதித்து விட்டதாக கூறுகிறார். எனவே அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அழிந்துவிட்ட சமுதாயம், அழிந்துவிட்ட உம்மத்துகள் உயிரோடு இருப்பவர்களுக்கு ஒரு பாடம், ஒரு படிப்பினை. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த உணர்வுபூர்வமான துவா சூரத் நூஹ் கடைசியில் வருகிறது. ரப்பி லா ததர் அலல் அர்லி மினல் காஃபிரீன தையாரா ஃபஇன்னக இன் ததர் யுضில்லு இபாதக வலா யலிது இல்லா ஃபாஜிரன் கஃபாரா. என்னுடைய இறைவா, பூமியில் ஒரு வீட்டை கூட விட்டு விடாது, ஈமான் கொள்ளாத அத்தனை மக்களை அடியோடு அழித்து விடு. நீ அப்படி ஏதேனும் ஒரு வீட்டை விட்டு விட்டால் அந்த அடுத்தடுத்த தலைமுறையை அவர்கள் கெடுத்து விடுவார்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாவும் குர்ஆனில் கூறப்பட்டது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மை மூமினாக முஸ்லிமாக பிறக்க வைத்தார். பிறக்க வைத்து மூமினாக முஸ்லிமாக வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். கடைசியில் ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற நேரத்தில் அந்த கடைசி மூச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஏகத்துவ மந்திரத்தோடு இந்த மண்ணுலகத்தை விட்டு பிரிகிற மகத்தான வாய்ப்பினை பேச்சினை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.